ஆமா, Okay, your time start now. தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை திண்டுக்கல் மாவட்டத்திற்கு சென்ற இடமெல்லாம் பேரும் புகழையும் நிலைநாட்டிக் கொண்டிருக்கின்ற சிறுகுடி பெரிய பாலைப்பட்டி அஜித் குமார் அவரது ராக்கெட் சவலை காலை.
அந்த காளையினை எப்படியும் அடக்கி தீர்வோம் என்று ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திருச்சி மாவட்டம் பாடமிஞ்சி மந்தை கருப்பர் வடமாடு குழு சார்பாக
ஆவரங்காடு துடியான தூண்டில் கருப்பர் சாமி துணையோடு
பழைய பாளையம் குச்சி நினைவு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே அத்தனை பரிசு தொகையினையும் வெற்றி செல்வது ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா, இல்லை ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? நாடு போற்றும் நமதாட்டம் நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம். மூத்தோர் முன்னிற்க, இளையோர் கைகோர்க்க. வரலாறு பேச வைத்த அனைத்து கல்லூரி மாணவ மாணவிகளுக்கும் அந்த மாணவ மாணவியரை இரவு பகல் பாராது போராட்ட களத்திற்கு அனுப்பி வைத்த அனைத்து தாய் தந்தைகளுக்கும் அன்றும் இன்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கோடான கோடி ஜல்லிக்கட்டு ரசிக பெருங்குடி மக்களுக்கும் இந்த தருணத்திலே நன்றி கடன்களை உறுத்தாக்கி தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
திண்டுக்கல் மாவட்டம் சிறுகுடி பெரிய பாலைப்பட்டி அஜித் குமார் அவரது ராக்கெட் சவலை காலை.
அந்த காலையினை எப்படி மடக்கி தீர்வோம் என்ற ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
திருச்சி மாவட்டம் பாடமிஞ்சி மந்தை கருப்பர் வடமாடு குழு சார்பாக மருங்காபுரி ஒன்றியம்
ஆவரங்காடு துடியான தூண்டில் கருப்பர் சாமி துணையோடு
மண்ணை விட்டு மறைந்தாலும் மனதை விட்டு மறையாத பழைய பாளையம் குச்சி நினைவு குழு வீரர்கள் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
மாவீரன்
இந்த கடுமையான போட்டியிலே, இந்த கடுமையான போராட்டத்திலே விழா குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திட்டவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒன்பது கல்லூரி மாணவர்களுக்கு பெருமை சேர்த்திட்டவா,
கல்லூரி மாணவர் வளர்த்த காளையா இல்லை கல்லூரி மாணவர்களா என பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள்.
கை
உங்களது கர ஓசை
வீரர்களுக்கு ஊக்க மருந்து,
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட,
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா.
இல்லை மாடுபிடி வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
காலை நேரத்திலே கண்கொள்ளா காட்சி,
மதிய வேளையிலே மனமகிழும் ஆட்டம்,
மாலை நேரத்திலே மனதிற்கு இனிமையான ஆட்டம்.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டாம் நெஞ்சுக்குள் மனம் அணைக்கின்றது.
இந்த ரெகுநாதபட்டி மண்ணிலே காலையும் சிலு சிலுக்கின்றது.
சிலு சிலிர்க்கின்ற ஒற்றை காளைக்கு பெருமை சேர்த்திடவா?
இல்லை சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். சீட்டி அடியுங்கள், கை தட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை
வீரர்களுக்கு ஊக்க மருந்து,
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட
வெற்றி பரிசினை நிலை நாட்டிட
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா?
சிறப்பு மிக்க ஒன்பது நண்பர்களா?
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
ஐயா நாளைய வரலாறு.
இன்றைய வீரம் விஜய் டிவியில் கலக்க போவது யாரு? இந்த ரெகுநாதப்பட்டி மண்ணிலே வெல்ல போவது யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். ஆட்டங்கள் புதிதல்ல.
நெஞ்சில் சிறிதும் பயமில்லை,
எத்தனையோ ஆங்கிலேயர்கள் ஆட்டம் கண்டு ஓய்ந்து நின்றாலும்
தமிழனின் மானத்தை சொல்ல மாட்டா.
அதுதான் வட மஞ்சு விரட்டா.
மஞ்சு விரட்டா நெஞ்சுக்குள் மனமணக்குது,
ரெகுநாதப்பட்டி மண்ணிலே காலையும் சிலு சிலிர்க்கின்றத.
சிலு சிலுக்கின்ற ஒற்றை காலையா?
துடி துடிக்கின்ற ஒன்பது வீரர்களா? யார் என்று பொறுத்திருந்து பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகையும் சிறப்பு பரிசினையும் பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான ஒற்றை காளையா?
சிறப்பு மிக்க ஒன்பது வீரர்களா?
தம்பி வாழ வெட்டியோ சுண்டியோ எழுத்துக்கூடாது. சீட்டிடுங்கள், கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்கள். உங்களது கர ஓசை.
வீரர்களுக்கு ஊக்க மருந்து.
அண்ணே அடுத்த மாடு வாடிவாசல்ல கொண்டு வந்துருங்க. புதுக்கோட்டை மாவட்டம் ராங்கியம் சுப்பிரமணிய தேவர் அவரது வெள்ளைக்காலை வாடிவாசல்ல கொண்டு வந்து. காளையா காளையர்களா?
காளையா காளையர்களா?
கால் மாட்டை விட்டுருங்க. இப்ப மாட்டை விட்டுருங்க, மாட்டை விட்டுருங்க. சேஃப்டியா இருங்க தம்பி, சேஃப்டியா இருங்க.
மாட்டை விட்டுருங்க.
சிறப்பாக விளையாடிய மாட்டினுடைய உரிமையாளருக்கு மனமார்ந்த வாழ்த்துக்கள். நடந்து முடிந்த சுற்றில் திருச்சி மாவட்டம் ஆவரங்காடு ஸ்ரீ துடியான.